சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ரெண்டு ராசியில் சஞ்சரிப்பார். ஒரு பக்கம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதினாறாம் தேதி நான்காம் இடத்துக்கு வர்றாரு. மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சி, எண்ணம், சிந்தனை, செயல்பாடு அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் அதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எதிர்பாராத ட்ராவல் உங்களுக்கு அமையும். அந்த ட்ராவல் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு அல்லது யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதுலேயும் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் யாரெல்லாம் வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ வீடு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினாறாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு உண்டு. இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய இயக்க புதுசாக அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் அதில் நிறைய ஸ்ட்ரகிள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணலாம். ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும்னு நினைக்கிறேன், அப்ராட் போகணும்னு நினைக்கிறேன், அதர் கண்ட்ரி மூவ் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் மூவ் ஆகலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். இல்லை நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் எப்படி வரும் தெரிலங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடக்கி வாசிங்க. இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை வாய்ப்புகளில் கவனம். பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு. உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் எல்லா விஷயத்திலும் இந்த மாதம் கவனம். அதே சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலங்கள். ஸோ இந்த மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. குறிப்பாக இந்த மாதம் யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. முதல்ல விற்கிறத பற்றி சொன்னேன், இப்போ வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதையும் சொல்கிறேன். இந்த டிஃப்ரென்ஸை நல்லா கவனித்து கேளுங்க. அதுலேயும் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு இருக்குது. ஆனால் வருமானங்கள் சுமார். பெரிய லெவலில் நீங்கள் ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதுக்கான கிரக நிலைகள் இல்லை. உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் க்ரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்கோ, உங்களுக்கு நோய் குணமாகும். நோய் மட்டுமல்ல, எனக்கு ரொம்ப நாளாக கடன் இருக்குது, எப்போ குறையும் தெரியலைங்கிறவங்களுக்கும் கடன் குறைவதற்கான மா மாதமாக இந்த மாதம் உண்டு. ஆக இந்த மாதத்தில் உங்களுடைய இறை அருள் கிடைக்கும். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. எல்லா விஷயத்துலையும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்கள் ஃபீல்டில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதத்தில் நீங்கள் ஆஞ்சநேயரை பிரதானமாக வழிபாடு பண்ணிட்டு வாங்க.